இப்ப விரத முறைகள்ல ஜென்ரலா சஷ்டிக்கு மெயினா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிளகு விரதம்னு ஒண்ணு இருக்கும்.
மிளகா?
மிளகு விரதம். ஒரு நாள் ஃபர்ஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, மிளகு ஒரே ஒரு மிளகு மட்டும் எடுத்து அது மட்டும் தான் சாப்பிட்டு இருப்பாங்க.
மிளகுனா என்ன பண்ணணும்? சாப்பிடணுமா?
ஆமா, சாப்பிடணும்.
அவ்வளோதானா?
ஆமா, மிளகுன்றது ரொம்ப பவர் சார், விளையாட நினைச்சிடாதீங்க.
ஆ. Okay, okay, okay.
ஒரு மிளகு, அடுத்த நாள் ரெண்டே ரெண்டு மிளகு சாப்பிடுவாங்க.
அதாவது ஃபுல் டே அந்த ஒரு மிளகு தானா?
ஆமா, ஃபுல் டே. ஆமா, அப்படி விரதம் இருக்கவங்களா இருக்காங்க.
சார் தண்ணினா?
தண்ணினா வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க.
இல்ல சார், இப்ப மிளகு சாப்பிட்டா தண்ணி குடிப்பாங்களா?
அது குடிக்கலாம் சார்.
அது குடிக்கலாம்.
சில பேர் அதை கூட குடிக்காம இருக்காங்க சார். அதுதான் சார் தப்புன்றேன், அதுதான் தப்புன்றேன்.
எப்பா! ஆ, ஆ, ஆ.
அந்த அது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. எதுவுமே எனக்கு வேண்டாம்
அவங்க உடலுக்கு ஏற்ற மாரி பண்ணணும் அப்படின்றது தானே?
சார். அவங்க உடலுக்கு ஏற்ற மாதிரி ஒண்ணு சார்.
ஓகே.
இன்னொன்னு வந்து எக்ஸ்ட்ரீம் சன்னியாசிங்க இருப்பாங்கல்ல, எதுவுமே வேணான்னு நம்ம பழனி கோயில்ல போனா நம்ம பார்த்தாலே தெரியும் இவங்க சாமிடா அப்படின்ட்டு.
ஆமா, ஆமா. ஓகே. ஏன் சார் நம்ம ஊர் எடுத்துக்கோங்க. திருவண்ணாமலை. ஆ.
திருவண்ணாமலை எவ்வளவு பேர் இருக்காங்க. நம்ம மலையில எத்தனை பேர் சாமி இருக்காங்க, அவங்க இருப்பாங்க.
ஆமா.
ஒரே ஒரு மிளகு சாப்பிட்டு அவங்க இருப்பாங்க.
ஓகே.
அவங்க இருக்கவும் முடியும்.
முடியும்.
ஏன்னா ஒண்ணு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கு, இன்னொன்னு பிராணபலம் சார்.
ஏன்னா பிராண பலத்திலேயே அவங்க வாழ்ந்துருவாங்க. ம்.
இன்னொன்னு சார், அவங்க ப்ராக்டிக்கல் லைஃப்ல இல்லை சார்.
ஓகே.
நான் ஓப்பனா சொல்றேன். இப்ப அவங்க ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு வந்து இப்ப நீங்க பைக் ஓட்டிட்டு கடை கடையா போற மாதிரி அவங்க போக போறது இல்லை.
ம்.
அவங்க வந்து வேலை செய்ய போறது இல்லை. அவங்க எந்நேரமும் தவத்துல இருக்காங்க. அவங்களுக்கு செட் ஆகும்.
ம்.
நம்ம ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு காலைல பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸுக்கு போகணும், சாயந்தரம் வரும்போது காய்கறி வாங்கிட்டு வரணும், அப்புறம் குடும்பத்தை பார்க்கணும். முடியுமா?